Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட நாள் காட்டியில் நம்ம இன்றைக்கி வந்து உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6/2/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொண்டு வரோம். ஏன்னா இது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ தான் கெஸ்ஸிங் நம்ம எடுத்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான நம்பர், நம்முடைய ராசிக்கான நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி தரப்போகுது இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த நம்பர் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அது போக இன்றைக்கி நமக்கு எப்படி இருக்கும் நாள் அப்படிங்கிற இன்றைய நாள் நமக்கு எப்படி இருக்குங்கிறது பார்க்குறதுல எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். அந்த ஆர்வம் தான் நமக்கு இங்கே வீடியோ மேக் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுத்துச்சு. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் நம்ம போடுறோம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக இன்றைய நாளை மேலும் மேலும் ஒரு நல்ல நாளாக மாற்றிக்கிங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொடுக்குறோம். அது வந்து உங்களுக்கு லாட்ரிக்கு நீங்கள் கேஎல்லாக இருக்கட்டும், இல்லை டிஆராக இருக்கட்டும், வேறு எதுக்கு வேணாலும் நீங்கள் போட்டு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் சோதித்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம அதை கொடுக்குறோம், சரிங்களா? ஏன் நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொடுக்குறோம்? நம்ம ஏற்கனவே அதிர்ஷ்ட நாள் காட்டிங்கிறது ஒரு சேனல் ரொம்ப வருஷமாக ரன் பண்ணோம். பட் இருந்தாலும் அது ஒரு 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 சில விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு பொருளாதார ரீதியாக நிறைய இருந்தனால அதை நம்ம நிப்பாட்டிட்டோம். மறுபடியும் நம்ம ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுக்க முழுக்க 100% இது வந்து ஜோதிடத்தின்னு அடிப்படையை வச்சு நம்ம கணிக்கப்பட்டதான், சரிங்களா? இது எப்படி கணிக்கிறோங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனை பேச வச்சு தான் எல்லாமே எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு இங்கே மேட்ச் ஆகும். அப்படி சந்திரனை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் 2.5 நாளைக்கு ஒருக்க மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி மாறும்போது உங்களுக்கான பலன்கள் என்ன, இன்றைக்கி எப்படிலாம் உங்கள் நாள் இருக்கலாம், உங்களுக்கு என்ன நாள் ஆதாயமாக இருக்கா இல்லை அனுகூலமான நாளாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ராசி வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு. இன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்புமிக்க நாளாக அமைகிறது. உங்களுடைய ராசி எண் வந்து 8 1. அடுத்தது வந்து ரிஷபம். ரிஷபம்னா இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் சிவப்பு, சிந்தித்து செயல்படும் நாளாக இன்று அமைகிறது. அதில் வந்து உங்களுடைய ராசியான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 9. சரி, மாற்றி எழுதிட்டோம், 8 9, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் மஞ்சள், ராசியான நம்பர் வந்து உங்களுக்கு 5 1. செயல்பாட்டில் கவனம் தேவை, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 1, சரிங்களா? அடுத்து வந்து கடகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வந்து மேசம், கடகம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ இந்த ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிநாதன் ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து மேசத்தை எடுத்தீங்கன்னா செவ்வாய்க்குடைய அதிபதி, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய அதிபதி, இது வந்து புதனுடைய அதிபதி. புதன்னா ஒரு தனக்காரகன்னு சொல்லுவாங்கல்ல, அதனுடைய அதிபதி. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன். சந்திரன் தான் வந்து உங்களுக்கு பேசிக்கான ஒரு நாலேஜ். அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறும், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க உங்களுடைய வாழ்க்கை யாரால் முடிவு பண்ணப்படுது அப்படின்னா இந்த சந்திரனை பேச வச்சு தான் முடிவு பண்ணப்படுது. இப்போ அடுத்த சனத்தில் உங்களுக்கு என்ன நடக்க போகுது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு சந்திரனை பேச வச்சு தான் இந்த இப்போ இருக்கிற எல்லா ஜாதகமும் கணிக்கப்படுது. சரிங்களா? வேறு எதுவுமே கிடையாது. சந்திரன் தான் எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம், மூலாதாரமாக இருக்குது. சரிங்களா? அப்படியேப்பட்ட கிரகம் தான் இது. சரிங்களா? அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் ப்ரௌன். இன்றைக்கி வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமைகிறது. அதுபோக உங்களுடைய ராசியான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 3 1. அதே மாதிரி சிம்மம். சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தென்மேற்கு, ராசியான நிறம் பொன்னிறம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக அமைகிறது. சரிங்களா? உங்களுடைய ராசியான என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 9. அதே மாதிரி வந்து கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் வந்து ப்ளூ. அதே மாதிரி ராசியான நம்பர் வந்து உங்களுக்கு 7 3. அதே மாதிரி பொறுப்பு மிக்க நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதே மாதிரி வந்து துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வந்து சில்வர், விவேகமாக செயல்படும் நாளாக அமைகிறது. அதுபோக உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5 9. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் வந்து அதே ஆரஞ்சு தான். இன்றைக்கி வந்து இன்பமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 1 6. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 6 இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இதில் வந்து கேஎலுக்கு தான் போடணும் அப்படிங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. நீங்கள் வந்து டியருக்கு போடலாம். இல்லை உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இன்றைக்கான நம்பர் வந்து இதுதான். நீ நாளைக்கு சந்திரனில் பேச வச்சு தான் நாளைக்கு தான் வேறு மாதிரி நம்பருக்கு மாறும். அது வந்து மைனூட்டாக மாறுமானா மாறாது, கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி மாறும், அவ்வளோதான். சரிங்களா? அது மாதிரி தான் இன்றைக்கி. அதே மாதிரி தனுசை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வெள்ளை, தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக என்று அமைகிறது. அதுபோக உங்களுடைய ராசியான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி 2 7. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ராசியான நிறம் வந்து இளம் சிவப்பு, அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு. இன்றைக்கி வந்து பொறுமை காக்க வேண்டிய நாளாக இன்று அமைகிறது. அதுபோக உங்களுடைய ராசியான எண் வந்து 5 8. 5 8ன்னு நமக்கு ஒரு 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 குறிப்பிட்ட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் 5 8 வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நம்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரன் வந்து கடகத்தில் இப்போ மிதுனத்தில் வராருன்னு வச்சுங்களேன். இப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமும் அதே மாதிரி மகரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரமும் ஒரே மாதிரியான நட்சத்திரமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா அப்படி தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 3 ஒரு ஒரு ராசி கட்டத்தில் 3 3 நட்சத்திரம், அதே மாதிரி ஒரு ராசிநாதனுடைய நட்சத்திரங்கிறது 3 3 நட்சத்திரமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரமும் இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரமும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ அங்கே என்ன நடக்குதோ அதே தான் இங்கேயும் நடக்கும். அது கொஞ்சம் பேஸ் மாறி இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அதை பேஸாக வச்சு தான் உங்களுக்கு இன்றைக்கி நல்லது நடக்க போதா, கெட்டது நடக்க போதா, தாமதமாக இருக்க போதா, இல்லை சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்களா, இல்லை புத்துணர்ச்சியாக இருக்க போகிறீங்களா, லாபமாக இருக்க போதா, நஷ்டமாக இருக்க போதான்னு எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறது சந்திரனை பேஸாக வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். சரிங்களா? ஏன்னா சந்திரன் தான் இங்கே வந்து எல்லா நட்சத்திரத்து மேலேயும் அவங்களுக்கு பயணிப்பார். ஒவ்வொரு நட்சத்திரத்து மேலேயும் பயணிக்கிறார். அதாவது எவ்வளோ நிமிஷம் அப்படின்னா 3.3 டிகிரி, அந்த டிகிரி கோணத்தில் தான் அவங்க வந்து பயணிப்பாங்க. அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். அதே மாதிரி உங்களுடைய ராசியும் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அதே சந்திரனை பேச வச்சு, சந்திரன் வந்து எந்த ராசியில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரோ அந்த டைமில் நீங்கள் பிறந்தீங்கன்னா அதுதான் உங்களுடைய ராசியாக இருக்கும். அதே மாதிரி எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அதுதான் உங்களுடைய ராசியாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ எதனால் வந்து எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னா உங்களுடைய ஜாதகம்ங்கிறது உங்களுடைய ஜாதகம் எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னா சந்திரன் எங்கே இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், எந்த ராசி கட்டத்தில் இருக்கார், அந்த டைமில் நீங்கள் பிறந்தீங்கன்னா அதுதான் வந்து உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம் அமையும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் கருஞ்சிவப்பு, சிந்தித்து செயல்படும் நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 8 9ங்கிறது உங்களுடைய ராசியான எண்ணா இருக்கும். சரிங்களா? 9 8. அடுத்து வந்து உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை இதுக்கும் தெற்கு தான். ராசியான நிறம் வெள்ளை. அதுபோக இன்றைக்கி அலைச்சல் உண்டாகும் நாளாக அமைகிறது. அதுபோக உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 2. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 12 ராசிக்கு நம்ம கொடுத்துருக்க 12 நம்பர் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ரொம்பவுமே சூட்டபிளான நம்பராக தான் இருக்கும். சரிங்களா? இதை பேஸாக வச்சு தான் நம்ம எப்போயுமே கொடுக்குறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் டிஆர் போடலாம், கேஎல் போடலாம், எதுக்கு வேணாலும் உங்களுடைய இஷ்டமான இதுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் கெஸிங் எடுக்கிறத விட உங்களுக்கு இன்றைக்கி உங்களுடைய ராசி நம்பர் என்னங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் போடும்போது உங்களுக்கு பெரிய அளவில் வின்னிங் கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதாவது மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு 12 விதமான திசைகள் கொடுத்துருக்கோம், 12 விதமான கலர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 12 விதமான நம்பர்களும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை பேச வச்சு இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக கண்டிப்பாக அமையும். இது வந்து 100% வந்து நமக்கு உறுதியான ஜோதிட கணிப்பு தான். சரிங்களா? நம்ம ஜோதிடத்தை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கிரகங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா ஒருத்தவங்க தாமதமாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், ஒருத்தவங்க லாபகரமான நாளாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம கணிச்சு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு இதுதான், நாளைக்கு தான் நீ வந்து மாறதா இருந்தால் நாளைக்கு தான் மாறும். இன்னும் 2.5 நாளைக்கு வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் நமக்கு இப்படி தான் வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.